குஷியில் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அமித்ஷாவை சந்திக்கும் சீமான். அதிரடி மாற்றம் தமிழக அரசியல் களத்தில். பழைய பகையை முடிக்க களம் காணும் நடிகர் ரஜினிகாந்த் மீண்டும் அரசியலில். அரசியல் ஆசையெல்லாம் இல்லைப்பா, விட்டுட்டு போயிட்டம்பா அப்படின்னு சொன்ன ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் களத்துக்கு மீண்டும் வருகின்றார். பழைய பகை யாருடன், யாருடைய சோழியை முடிக்கப் போகின்றார், எல்லாவற்றையும் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. நிச்சயமாக பல நண்பர்கள் நம்ப மாட்டீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அதற்கு பிறகுதான் தெரியும் சீமான் அவர்கள் அமித்ஷாவை சந்திக்கின்றாரா இல்லை என்ற விஷயம் உங்களுக்கு புரியும். இரண்டாவதாக பழைய பகையை நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் எப்படி முடிக்க போறார், எப்படி அரசியல் களத்துக்கு வரப்போறார், பாஜக எப்படி காய் நகரத்தில் செய்கிறது, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் உடைச்சு பேசலாம். அதுக்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், இதுவரைக்கும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அமித்ஷாவை சீமான் சந்திக்கின்றார், கேட்டுட்டு வாங்க.
இன்டர்வியூ நீங்க தொடர்ச்சியா சொல்லிட்டே வரீங்க. நிச்சயமா கடைசியில ஒரு விஷயம் வச்சிருக்காரு சீமான் அப்படின்ட்டு. அது என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை நோக்கி நகர்த்து சார்?
சமீபத்தில் கூட பாண்டிச்சேரியில் எங்க இடத்துல பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்குது, எல்லாம் இந்த பேருக்கு யுக்தி எல்லாமே பார்த்துருப்பாங்க, 4 மாசம் காத்திருங்க, ஆட்டம் வேற மாதிரி இருக்கும். நான் சொல்லல, அவர் தான் சொல்லியிருக்காரு. புரியல? அது என்ன 4 மாசத்துக்கு பிறகு நடக்கும்? 4 மாசத்துக்கு பிறகு சீமானுடைய முடிவு என்னவாக இருக்கும்? எதுவும் நடக்கலாம், ஏதோ ஒன்று இருக்க போய் தான் அவர் பேட்டி கொடுக்குறாரு.
சொல்றாரு.
அவர் ஒரு விதத்தில் சொல்றது இன்னொருவரை முதலமைச்சராக ஆக்குவது என்னுடைய நோக்கம் இல்லை, அதை சொல்லியிருக்காரு. புரியல? ஆனா ஏதோ ஒரு காரணம் வேணும் இல்லை அவருக்கு நடத்துறதுக்கு. இப்ப அவருக்கும் ஒரு வழி இருக்கும், அவருக்கும் ஒரு அரசியல் களம் இருக்கும், அவர் எப்படி கொண்டு போகணும்னு தெரியும். 4 மாதத்துக்கு பிறகு என்னன்னு ஒரு முடிவு இருக்குது பாருங்கன்றல, வெயிட் பண்ணுங்க பாப்போம், என்ன அவசரம், 4 மாசம் காத்துருங்க இருக்கும் அப்படி இருக்கும். ஏற்கனவே பேசியிருந்தா அமித்ஷா சந்திப்பாரு, சந்திக்கிறதுக்கு அவர் ரைட்ஸ் இருக்குது, சந்திப்பாரு நம்ம பேசியிருந்தோம். இப்போ பிரதமர் சந்திக்கிறதுக்கு அவருக்கு ஏற்பாடு வாய்ப்பு இருக்குது, பிரதமர் பார்த்து மோடி சந்திக்கிறது 100% வாய்ப்பு இருக்குது.
இது அதிகாரப்பூர்வமான தகவலாக எடுத்துக்கலாம். நாம் தமிழர் கட்சிக்கென்று பல யூடியூப் சேனல்கள் இருக்கிறது. அதில் முதன்மையானது வந்து பார்த்தீங்கன்னா தம்பி என்ற யூடியூப் சேனல். அதுக்கு அடுத்தது ராவணன் என்ற யூடியூப் சேனல் தான். சாட்டை யூடியூப் சேனலும் இருக்கிறது. ஆனால் சமீபத்தில் தான் வந்து சாட்டையில் வருகின்ற எல்லா கருத்துக்களும் நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்துக்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டதுனால இந்த ராவணன் யூடியூப் சேனலுக்கு தான் வந்து நம்ம சீமான் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக பல பேட்டிகளை தந்திருக்கின்றார். தன்னுடைய திரை வாழ்க்கையிலிருந்து அரசியல் வாழ்க்கை வரைக்கும் இந்த ராவணன் யூடியூப் சேனலுக்கு மட்டும்தான் தந்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, பல அரசியல் கேள்விகளுக்கும் வெளிப்படையாக இந்த ராவணன் யூடியூப் சேனலுக்கு தான் சீமான் அவர்கள் பேட்டியளித்திருக்கின்றார். அதனால் சீமானுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர் தான் இந்த யூடியூப் சேனலுடைய நிறுவனர். அதனால் அவரே சொல்கிறார், அடித்து சொல்கிறாரு, அமித்ஷாவை சந்திக்க போகின்றார், மோடியை 100% சந்திக்க போகின்றார் சீமான், இன்னும் நான்கே நான்கு மாதங்கள் காத்திருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அங்கே ஒரு லாஜிக்கு உதைக்குதப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. என்ன லாஜிக் என்று பார்க்கின்ற போது, யாரையோ ஒருத்தரை நான் முதலமைச்சர் ஆக்குவதற்கு நான் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷாவை சந்திக்கணும், நம்ம மோடியை சந்திக்கணும், ஆனால் நான் சந்திப்பது வேற விஷயம் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருப்பதனால பாண்டிச்சேரியில் அவரே பேட்டியளித்திருக்கின்றாராம். அதனால் என்ன காரணத்துக்காக வந்து அமித்ஷாவை சந்திக்க போகிறார், மோடியை சந்திக்க போகிறார் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு விஷயமாக எடுத்துக்கலாம். திமுகவுக்கு எதிராக அவர் களம் காணுகின்றார். அதனால் திமுக அமைச்சர்கள் தொடர்பாக, திமுக தலைமை குடும்பம் தொடர்பாக ஏகப்பட்ட ஃபைல்களை வந்து பார்த்தீங்கன்னா சீமான் கொடுக்க போகிறாரு. அதன் மூலமாக திமுகவுக்கு ஏழரை உருவாக்க போகிறாரு அப்படின்னு இந்த நபர் சொல்கிறார். அதை தாண்டி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சீமானுடன் கூட்டணி உருவாகிறது. இதை தான் நீ ஏற்கனவே சொல்லிட்டியாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அரசியல் புரசலாக நிர்மலா சீதாராமன் அவர்களை சீமான் சந்தித்தார். நிச்சயமாக இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு சீமான் அவர்கள் கூட்டணி வைக்க மாட்டார். எம்ஜிஆர் மாதிரி தான் முடிவெடுப்பார். சட்டமன்ற தேர்தலா என் தலைமையில் கூட்டணி, நாடாளுமன்ற தேர்தலா தேசிய தலைமையுடன் கூட்டணி. இதுதான் அதிமுகவில் இருக்கக்கூடிய எப்போதும் கடைபிடிக்கக்கூடிய தேர்தல் யுக்தி. அதே யுக்தியை தான் சீமானும் கடைபிடிக்க போறார் என்று அன்னைக்கு நம்ம பேசியிருந்தோம். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய வட்டாரத்திலிருந்து அந்த தகவலை உறுதிப்படுத்தலை. ஆனால் இன்னைக்கு கண்டிப்பாக உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். 2029 அவ்வளோ முக்கியமான தேர்தலா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க. ஏன்னா 2029க்கு பிறகுதான் பாஜக ஒரு பெரிய முடிவெடுக்க போகிறாங்க. என்ன, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர போகிறாங்க. ரெண்டாவது, ஒரே நாடு ஒரே தேர்தலை நடைமுறைப்படுத்த போகிறாங்க. அது பாஜக 2029 தேர்தலுக்கு பிறகுதான் அதை நடைமுறைப்படுத்த போகிறோம். அதற்கான முன்முயற்சிகளை சட்ட வல்லுநர்களும் குடியரசுத் தலைவரும் எடுப்பாங்க. அதற்கு முன்பாக ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையை எல்லா அரசியல் கட்சிகளிடத்திலும் கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலைகளை அந்த தேர்தலுடைய சாதக பாதங்களை எடுத்து சொல்லக்கூடிய குழு அமைக்கப்பட்டிருக்குது. அந்த குழுவானது எல்லாரையும் சந்தித்து ஆலோசனை செய்யும் அப்படின்னு வந்து மத்திய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருப்பதனால ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த வேண்டும் என்றால் இப்போது கூட்டணி கட்சி தயவுடன் செயல்படுகின்ற பாஜக தனி பெரும்பான்மைன்னு இருக்கணும். அதனால எல்லா மாநிலத்திலும் சரி பாஜகவுடன் சாத்தியப்படுகின்றவங்களெல்லாம் இணைத்து ஒரு மெகா கூட்டணியை உருவாக்குது. அதற்காகத்தான் வருகின்ற இந்த 2025 குறைந்தது ஒரு 4 மாதத்துக்கு பிறகு அமித்ஷாவும் மோடியும் நம்முடைய சீமானவர்கள் அதிகாரப்பூர்வமாக சந்திக்கின்றார். ஏப்பா, இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக ஒழிக்காம நாடாளுமன்ற தேர்தலில் சீமான் கூட்டணி சேர்ந்தா என்ன, சேராட்டா என்ன? இந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுகவை அப்புறப்படுத்தினா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஆளுங்கட்சியாக அதிரடி காட்டலாம். எப்படி திமுக தொடர்ச்சியாக ஆளுங்கட்சி ஆன பிறகு தொடர் வெற்றிகளை பெற்று வருகிறதோ அதே மாதிரி திமுகவை வனவாசம் அனுப்பிவிட்டு தொடர் வெற்றியை பெறலாம். அதனால் இந்த சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வராதா? நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. பிஜேபி மனித குலத்துக்கான எதிரி.
ஆனால் என் இனத்துக்கான எதிரி யாருன்னு கேட்டிங்கன்னா திமுகவும் காங்கிரஸும். தமிழ் இனத்துக்கு எதிரியாக இருக்கக்கூடிய காங்கிரசுடன் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் கைகோர்க்கல. ஆனால் ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் எதிரி என்று பாஜகவை வர்ணித்து கொண்டிருந்த சீமான் இன்னைக்கு பாஜகவுடைய முக்கிய தலைவர்களை அதிகாரப்பூர்வமாக சந்திக்கின்றார். பெரிய மாற்றமே ஏற்பட்டிருக்கிறது. இப்படி நாம் தமிழர் கட்சி யாருடன் கூட்டணி இல்லை, ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் உண்டு அப்படின்னு இறங்கி வந்திருப்பதே பெரிய ப்ளஸ். அமித்ஷாவும் மோடியும் சீமான் வந்து எங்களை சந்திக்கட்டும், பிறகு பார்த்துக்கலாம் என்ற நிலையை உருவாக்கியிருக்கிறாங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் சீமானை உள்ளே கொண்டு வர மாட்டாங்களா? அது என்ன பெரிய வேலையா? தேர்தல் வருவதுக்கு இன்னும் ஓராண்டு காலங்குதுங்க. ஆனால் அவர் சந்திக்க போகிறது இன்னும் 4 மாதத்துலங்க. அதுக்கு அடுத்ததும் வந்து 8 மாதங்கள் இருக்குதுங்க. அதனால் 8 மாதத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கும். அது மட்டும் இல்லை, சீமான் கூட்டணிக்கு வந்தால் போதும் அப்படின்னு அமித்ஷா நினைக்கின்றார். அது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் பரவாயில்ல, அது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் தனித்து அரசியல் களத்தில் இருக்க தேவையில்லை, புதிய போராளியாக இருக்கின்றார். சீமான் மட்டும் வந்தாருன்னு வச்சுங்களேன், தமிழகம் முழுவதும் சுற்றி சுற்றி எல்லா கட்சிக்கும் பிரச்சாரம் பண்ணிடுவார். அதுவே சீமானுடைய பலமாக இருக்குது. அதனால் சீமானை இந்த என்டிஏ கூட்டணியில் எப்படியோ ஒன்று கொண்டு வரணும், அதுவே அமித்ஷாவுடைய எண்ணமாக இருக்குது. அது இப்போது நிறைவேறி இருக்கிறது. அதனால் தமிழகத்துக்கு நல்ல விடிவு காலம் பிறந்தாச்சு. இது எப்படிப்பா நாம் தமிழர் கட்சி தமிழர்களுக்கு வந்து கொண்டாட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இத்தனை ஆண்டு காலமாக தேர்தலில் நின்று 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 தோல்வி அடைந்து சேர்த்து வைத்திருந்த கொஞ்சம் பணத்தையும் தொலைத்துக்கிட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் வந்து இன்னைக்கு இன்னொரு கட்சியுடன் கூட்டணி என்று சொல்ல பிறகு குஷியாக இருக்க மாட்டாங்களா? பாஜக ஒரு கூட்டணியை போடுதுன்னு வச்சுங்களேன், அதுவும் தேர்தல் வருவதற்கு ஒரு வருடத்துக்கு முன்பாகவே போடுதுன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக 100% அந்த கூட்டணி வெற்றி பெறும். அதனால் நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும் இந்த முறையாவது நம்ம சட்டமன்றம் போவோம், அடுத்த முறையாவது வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம் போவோம். ஏன்னா அதிகாரத்தை கைப்பற்றாத முன்னாடி கட்சி சத்தியமாக வளர்க்கவே முடியாது. ஆகையினால சீமானை அமித்ஷா உள்ளே கொண்டு வருகின்றார், மோடி அவர்கள் கொண்டு வருகின்றார். இது தமிழக அரசியல் களத்தில் பெரிய மாற்றம்தான். திமுகவுக்கு எதிராக எம்ஜிஆர் எப்படி போய் இந்திரா காந்தி கிட்ட வந்து ஃபைலை கொடுத்தாரோ, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சர்க்காரியா கமிஷனை போட்டாங்களோ திமுக ஊழலை விசாரிப்பதற்கு, அதே மாதிரி இப்போது சீமானவர்களும் அன்றைய காலகட்ட இந்திரா காந்தி மாதிரி இன்றைக்கி மோடி அவர்களை சந்தித்து திமுகவுக்கு எதிராக ஊழல் புகாரை வாசிக்க போகிறாரு. ஸோ அந்த இணக்கமானது எப்படி எம்ஜிஆரும் இந்திரா காந்தியும் கைகோர்த்தார்களோ அதே மாதிரி சீமானும் மோடி அவர்களும் கைகோர்ப்பதற்கான 100% வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு இவரே சொல்கிறாருங்க. ஏன்னா பொது வழியில் பிஜேபியை தொடர்ச்சியாக எதிர்த்து கொண்டு கிடக்கின்ற திமுக மறைமுகமாக பிஜேபியுடன் நெருக்கத்தில் இருக்குது அப்படின்னு சீமான் நம்ம அமித்ஷாவை சந்திக்க போறாருன்னு சொன்னார் இல்லையா, அவரே சொல்றார். கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் நிர்மலா சீதாராமன் கிட்ட ரொம்பவே நெருக்கமாக இருக்கிறாங்க.
கனிமொழி அவர்கள் வைக்கின்ற எல்லா கோரிக்கையும் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிறைவேற்றி தருகின்றார். நேற்று கூட நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னாங்க, இந்த ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையாக இருந்தாலும் சரி, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கான நிதியாக இருந்தாலும் சரி, நாம் விடுவிக்கிறோம். அப்படி விடுவித்த உடனே எனக்கு எங்கிருந்து முதல்ல நன்றி யார் தெரிவிக்கிறாங்க தெரியுமா? திமுக கிட்ட இருந்து தான். பெரிய பெரிய இடத்துல இருந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நன்றி தெரிவிக்கின்றார்கள். அம்மா, பணம் இல்லாமல் பெரிய தட்டுப்பாடு, கரெக்டான நேரத்தில் பணத்தை ஒதுக்கி தந்திருக்கீங்க அப்படின்னு முதல்ல நன்றி தெரிவிக்கின்றார்களாம் நிர்மலா சீதாராமன் அவர்கள்கிட்ட. ஆனால் யார் தெரிவித்தார்கள் என்ற விஷயத்தை நான் வெளியே சொல்ல மாட்டேன், ஏன்னா அவங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மெட்ரோ பணிக்கான 65,000 கோடியாக இருந்தாலும் சரி, இப்போது 100 நாள் வேலை திட்டத்துக்கு 2,900 கோடியாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு வந்து ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையாக இருந்தாலும் சரி, எல்லாமே கனிமொழி மூலமாக கோரிக்கை வைக்கப்பட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிறைவேற்றி தருவதாக இந்த நபர் சொல்கிறார். அது மட்டுமல்ல, கனிமொழியுடைய கோரிக்கையை நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிறைவேற்றி தருவதனால வானதி சீனிவாசனுடைய கோரிக்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா திமுக முழுமையாக நிறைவேற்றி தருகிறதா. இப்படி மறைமுகமாக ரெண்டு பேரும் டீலிங் போட்டுக்கிறத விட நம்ம சீமானவர்கள் நேரடியாக ஏன் மோடி அமித்ஷா கிட்ட டீலிங் போடக்கூடாது, ஏன் நெருக்கம் காட்டக்கூடாது? காலத்துக்கு ஏற்ற மாதிரி மோடியும் அமித்ஷாவும் மாறிக்கொண்டே வந்திருக்கின்றார்கள். காங்கிரஸ் ஓபிசிகளுக்கு என்ன முக்கியத்துவம் தந்தது, பிஜேபி ஓபிசிகளுக்கு என்ன முக்கியத்துவம் தந்தது, எஸ்சிகளுக்கு என்ன முக்கியத்துவம் தந்தது? அதனால் பாஜக காங்கிரஸை விட சமூக நீதியை தூக்கி பிடிப்பதாக சீமான் நினைக்கிறாராம். ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எல்லாருமே முதலமைச்சர்கள் எல்லாருமே பிராமணர்களாக இருந்தாங்க. ஆனால் மோடி ஆட்சி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஓபிசியாக இருக்கிறாங்க. நம்ம எல் முருகன்ஜி அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரே மேடையில் ஒன்றா உக்காடுறாங்கன்னா அந்த சூழ்நிலையை உருவாக்கி தந்தது மோடி தானா. ஸோ அந்த சாதிய பாகுபாடை உடைக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா மோடி அமித்ஷா தானா. அதனால் மோடி அமித்ஷா காலத்தினுடைய பாஜக வேறு, மோடி அமித்ஷா இல்லாத தருணத்தில் இருந்த பாஜக வேறு என்று இரண்டையும் பிரித்து பார்க்கின்றாராம். இன்றைக்கும் மோடி அமைச்சரவையில் 27 பேர் ஓபிசிகள் அமைச்சராக இருக்கின்றார்களாம். அது மட்டும் இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம் என்று மோடி சொன்னதனால நம்முடைய சீமானவருக்கு உச்சி குளிர்ந்து விட்டதாம். அதனால் நிச்சயமாக அமித்ஷா மற்றும் மோடியை சந்திக்கின்றார் 100% அப்படின்னு சொல்கிறாங்க. சீமானவர்கள் கூட்டணிக்கோ இல்லை தேசிய தலைவரை சந்திக்க போறேன் என்று சொல்லி இறங்கி வந்திருப்பதோ தமிழ் ஈழ விடுதலை புலிகள் மீது இருக்கக்கூடிய தடையை நீக்குவதற்காகவும் பிரபாகரனுடைய படத்தை எந்தவித தடையும் இல்லாமல் தேர்தலில் பயன்படுத்த வேண்டும் என்ற உள்நோக்கத்துக்காகத்தான் அமித்ஷாவை சீமான் சந்திக்கின்றார். மற்றபடி அவருக்கு வேற என்ன நோக்கம் இருக்க போகுது? பிரபாகரன் அவர்களால் இந்தியா தான் அதிகமாக பாதிப்படைந்தது. அந்த நாடு தமிழீழ விடுதலை புலிகள் மீது இருக்கக்கூடிய தடையை நீக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சர்வதேச நாடுகள் தமிழீழ விடுதலை புலிகள் மீது இருக்கக்கூடிய தடையை நீக்கிடுவாங்க, ஐநாவும் தடையை நீக்கிவிடும். அதனால் இந்த விதையை இந்தியாவிலிருந்து கொண்டு போக வேண்டும் என்பதற்காக தான் அமித்ஷாவை சந்திக்கின்றார். இதை செஞ்சு கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணி வைப்பார், பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாற்றமெல்லாம் நிகழ்வதற்கு இரண்டு பேர் காரணமாக இருந்தார்கள். ஒன்று ஆடிட்டர் குருமூர்த்தி, இரண்டாவது நம்ம ரஜினிகாந்த் அவர்கள். சோ மாதிரி அரசியல் சாணிக்கராக இருக்கணும் அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்கள் நினைக்கின்றாராம். ஏன்னா திரைத்துறையில் எப்போதுமே சரி, ஒருத்தர் ஒரு பதவியை வகித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பதவிக்கு வேற யாருமே வந்து உரிமை கொண்டாட மாட்டாங்களாம். ஆனால் விஜய் ரசிகர்களாக இருந்தாலும் சரி, விஜய் அவர்களாக இருந்தாலும் சரி, யார் சூப்பர் ஸ்டார் என்ற ஒரு கோஷத்தை எழுப்பி ஃபீல்ட் அவுட் ஆன ரஜினிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்ணுக்கான சூப்பர் ஸ்டாரா இல்லை தொடர்ந்து வெற்றி படங்களே தரக்கூடிய விஜய் அவர்கள் சூப்பர் ஸ்டாரா என்று குழப்பத்தை ஏற்படுத்தினாங்களாம். அது பெருசாக வெடித்து பிரச்சனை உருவாகின்ற போது ரஜினிகாந்த் அவர்களே சொன்னாராம், எனக்கு சூப்பர் ஸ்டார் என்ற பட்டமெல்லாம் தேவையில்லை, அது நானாக போட்டுக்கினதும் இல்லை, அதனால் சூப்பர் ஸ்டார் நான் இல்லைப்பா, இப்போது யார் வேண்டுமானாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுகின்ற நிலைக்கு விஜயும் விஜய் ரசிகர்களும் கொண்டு போய் விட்டாங்களாம். ஆனால் விஜய் நினைச்சிருந்தா, ஏப்பா மூத்த நடிகர், அவர் தந்த இட்டுக்கள் எத்தனை, அவருடைய அனுபவம் எவ்வளவு, என்னுடைய அனுபவம் எவ்வளவு, என்னுடைய படங்கள் ஓடுதுன்னா நான் நிறைய அவரை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன், அதனால் அவரே சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும் அப்படின்னு பெருந்தன்மையாக நம்ம விஜய் அவர்கள் சொல்லவே இல்லையாம். அதனால் விஜயை அரசியல் களத்திலிருந்து நான் ஒழிக்கிறேன். இன்னைக்கு சினி ஃபீல்டிலிருந்து இரண்டாம் இடம் தள்ளப்பட்டிருப்பதுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜயும் விஜய் ரசிகரும் தான் அப்படின்னு ரஜினிகாந்த் நம்புகின்றாராம். அதனால் விஜய்க்கு எதிராக ஒரு புதிய கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்று ரஜினிகாந்த் நினைச்சாராம். அது மட்டும் இல்லை, அரசியல் களத்துக்கு ஏன் ரஜினி வரல அப்படின்னு சொல்லுகின்ற போது பாஜக முகமாக ரஜினியை பார்த்ததுனால அனைத்து தரப்பு மக்களும் ரஜினியை ஒரு நடிகராக ஆதரித்தவங்க. ஆனால் அரசியல் களத்துக்கு வருகின்ற போது பாஜக ஆதரவாளர்கள் மட்டுமே ரஜினி பக்கம் வந்தாங்களாம். அதனால தான் ஒரு தரப்பு ஆதரவை வச்சுக்கிட்டு நாம ஒருபோதும் அரசியல் களத்தை கோல் ஊன்ற முடியாது, கால் ஊன்ற முடியாது அப்படின்னு நினைச்ச ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரலையாம். இன்னைக்கு புல் ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இண்டியாவில் வந்திருக்குது. அதனால் சோ போன்று ஒரு அரசியல் சாணிக்கராக இருந்து விஜயை வீழ்த்துவது மட்டும்தான் நம்முடைய முழு வேலையாக இருக்கணும் அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்கள் முடிவெடுத்திருக்கின்றாராம். அதனால் சீமான் அவர்களை பாஜக கூட்டணிக்கு கொண்டு வருகின்றார். அது மட்டுமில்லை, அதிமுக கூட்டணிக்கு முடிந்த அளவுக்கு எந்த கட்சியெல்லாம் வருமோ அந்த கட்சியெல்லாம் நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் கொண்டு வருகின்றாராம். அதிமுக திமுகவுக்கு திரைத்துறையை சார்ந்த நட்சத்திர பட்டாளங்கள் நிறைய இருக்கின்றார்களாம். ஆனால் பாஜகவுக்கு யாரும் இல்லையா. அதனால் ரஜினிகாந்த் அவர்கள் வந்தாருன்னா நிச்சயமாக பாஜக பொதுமக்கள் மத்தியில் வந்து கவனம் பெறும். ரஜினிகாந்த் அவருடைய ரசிகர்களே வந்து அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தானாம். அதனால் பாஜகவை அடிமட்டம் வரைக்கும் கொண்டு போக வேண்டும் என்றால் ரஜினி இருந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு அமித்ஷா நினைக்கின்றாராம். அதனால் விஜய்க்கு எதிராக ரஜினியை களமிறக்க வேண்டும் என்று அமித்ஷா நினைக்கின்றாராம். ஸோ அண்ணாமலை கொண்டு சென்ற வீச்சு மீண்டும் ரஜினியால் கொண்டு போய் சேர்க்க முடியும். அதனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணுங்க. இல்லையா ஒரு பெரும் வேட்பாளராக ஒரு இடத்துல நின்று சட்டமன்ற உறுப்பினர் ஆகுங்க பாஜக சார்பில் அப்படின்னு வந்து பாஜக கட்டளையிட்டிருக்குதாம். ஆனால் ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம மோடி அவர்களாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அவர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி திமுகவினராக இருந்தாலும் சரி, சோ இடத்துல அரசியல் வியூகங்களை கேட்டு அரசியல் செய்தார்களோ அதே மாதிரி ரஜினியும் வந்து பார்த்திங்கன்னா சோ மாதிரி ஒரு அரசியல் சாணிக்கராக இருக்கிறேன். ஸோ சாத்தியப்படாத கூட்டணிகளை நான் சாத்தியப்படுத்துகிறேன், அனைவரிடத்திலும் எனக்கு நெருக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு எதிராக ஒரு பெரிய கூட்டணி கட்டமைக்க களத்தில் இறங்கியிருக்கின்றாராம். கடைசி நேர மாறுதலாக நிச்சயமாக விஜய்க்கு எதிராக ரஜினியை நிற்க வைப்பாங்க அப்படின்ற செய்தியும் ஒன் இண்டியாவில் வந்திருக்கிறது. முதல்ல விஜய் அவர்கள் என்டிஏ கூட்டணிக்கு வந்தார்னா தப்பிச்சார், இல்லையா சீமானை வச்சே வீழ்த்துவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கின்றார்களாம். விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்கு வந்ததுனால சீமான் வாக்குகள் வீழ்ச்சி அடைகிறதாம். ஸோ அதை மீண்டும் தூக்கி நிறுத்த வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு கூட்டணிக்கு ஏதாவது ஒரு தருணத்தில் போய்த்தான் ஆக வேண்டும். அது 2029 இருந்தாலும் சரி, 2026 இருந்தாலும் சரி, நாம் விமர்சனங்களை எல்லாம் எதிர்கொண்டு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்றால் தேர்தல் காலத்திலிருந்து 8 மாதத்துக்கு முன்பாகவே வந்து பார்த்திங்கன்னா நாம் ஒரு கூட்டணியை தேர்வு செய்திட வேண்டும் என்பதுதான் சீமானுடைய எண்ணமாக இருக்குதான். அதனால தான் இப்போதே இது போன்ற நபர்களிடத்தில் அமித்ஷாவை சந்திக்க போகின்றார், இரண்டாவது நம்முடைய மோடி அவர்களை சந்திக்க போகின்றார் என்ற செய்தியை உலா விட்டிருக்கின்றார்கள். இது நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மத்தியில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போது, பொதுமக்கள் மத்தியில் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்த போது, சிறுபான்மையினர் எப்படி எதிர்வினை ஆற்றப் போகின்றார்கள், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை அலசி ஆராய போகின்றார்கள். ஸோ இன்னைக்கு பாலை தூக்கி வெளியே போட்டிருக்காங்க. அந்த பாலுக்கான ரெஸ்பான்சிபிள் எப்படி இருக்குது பொதுமக்கள் மத்தியிலும் சரி சிறுபான்மையினர் மத்தியிலும் சரி அப்படின்னு சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆழம் பார்ப்பதாக தெரிகிறது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊடகத்தில் வந்து மோடிக்கு பின்னாடியும் அமித்ஷாக்கு பின்னாடியும் சீமான் நிற்க போகிறார் என்ற செய்தியை உலா விட்டிருக்கின்றார்கள். எனக்கு தெரிந்து சீமான் எடுத்திருக்கக்கூடிய முடிவு நல்ல முடிவு. ஏன்னா திமுக சீமான் அவர்களை எந்த அளவுக்கு வச்சு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வச்சு செஞ்சாச்சு. ஒரு பெண்ணை வச்சுக்கிட்டு சீமானை கேவலப்படுத்தாத அளவுக்கு அழகாக ஆழமாக கேவலப்படுத்தியாச்சு. ஸோ சீமானவர்கள் அமித்ஷாவையும் மோடியும் சந்திப்பதற்கு 2 பேர் காரணம்னு சொன்னோம். ஆனால் மூணாவது ஒரு நபரும் இருக்கின்றார், அவர் தான் அண்ணாமலை.
அந்த அளவுக்கு நெருக்கம் காட்டி ஒரு நல்ல இமேஜை பாஜகவுக்கு கொடுத்து சீமானை கொண்டு வந்து சந்திக்க வைக்க முயற்சி செய்தவர் நம்முடைய அண்ணாமலை தான். ஸோ ஆக மொத்தத்தில் விழாத விக்கெட்டு இன்னைக்கு விழுந்திருக்கிறது. ஸோ தொடர் தோல்வியிலிருந்து எழுந்து வர வேண்டும் என்று நினைக்கின்ற நாம் தமிழர் கட்சி தம்பிகள் குஷியில் இருக்கிறாங்க. அரசியல் களம் என்பது நொடிக்கு நொடி மாறக்கூடியது. அடுத்து என்னவாக மாறப்போகுது என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.